ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூல் மாமா சேனல் வந்து
Hi friend,
1 lakh
1 லட்சம்
reach
subscribers
subscriber வந்திருக்கு, தொற்றுக்கு.
ஆயிட்டோம்.
அதை எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு கேக் வெட்டி கொண்டாட
செலிப்ரேட் போறோம்.
கொண்டாட போறோம்.
போறோம்.
கொண்டாடுவோம்.
கொண்டாடலாமா? கேக் வெட்டலாமா?
கேக் வெட்டலாமே.
வெட்டலாமா? சொல்லுங்க சொல்லுங்க. கூல் மாமா சேனலுக்கு
கூல் மாமா சேனலுக்கு
ஒரு ஹாய் போடுங்க. வெட்டலாமா? ஓகே, சூப்பர். எல்லாம் கை கட்டுங்க. கூல் மாமா சேனலுக்கு
1 lakh subscribers
1 lakh subscribers.
1 லட்சம் சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. இது 1 லட்சம் வந்து பல லட்சமா மாறணும். அது எல்லாரும் வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. எல்லாரையும் வந்து வீடியோ பார்க்க சொல்லுங்க. என்ன ஒண்ணு, இனிமே வந்து நல்ல நல்ல இதை விட பெரிய நல்ல நல்ல வீடியோ போட போறோம்.
நல்ல நல்ல கண்டென்ட் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும்.
ஆமா, அது நல்லா தரமான கண்டென்ட்டை போட போறோம். அதுக்கு எல்லாரும் இந்த மாதிரி
சப்போர்ட் பண்ணுங்க.
சின்ன குட்டீஸ்லாம் வரும்.
எல்லா பசங்களும் சேர்ந்து பசங்கள்லாம் வச்சு போடுறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கான். இன்னைக்கு இவனுக்கு ஏதோ மூட அவுட்ல இருக்கான் தம்பி மணி. மணி தானே?
மணி சந்தோஷத்துல இருக்கான்.
மணி வந்து நிறைய வீடியோல நடிச்சிருக்கான் கூல் மாமாவில். அவனும் இதுக்கு ஒரு காரணம். கிட்டத்தட்ட ஒரு 100 சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுத்துருக்கான் மணி. தனுஷ் எல்லாருமே பசங்கள்லாம் அவன் டான்ஸ் ஆடி இருக்கான். இவன் கேக்கே பார்த்துக்கிட்டு இருக்கான், என்னன்னு தெரியல. கேக்கே வேட்டையாடுறதுக்கு ரெடியா இருப்பான்னு நினைக்கிறேன். மகா, மோனிகா, ஆண்ட்ரியா எல்லாருமே கஷ்டப்பட்டுருக்காங்க.
ஆண்ட்ரியா,
மற்றபடி இதில் வந்து இன்னமும் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா, இது இவ்வளவு சப்ஸ்கிரைப் வர்றதுக்கு காரணம் நான்சி அக்கான்னு சொல்லுங்க.
நீங்க தான். நான்சி அக்காவா?
நான்சி அக்கா, அடுத்து அனன்யா அக்கா, அடுத்து வேற யார் இதுக்கு வந்திருக்குது, ஆதி அங்கிள்,
நான்சி அக்கா, அனன்யா அக்கா, ஆதி அங்கிள்.
வேற யாராரு, அபிராமி. அது மாதிரி நான்சி அக்காலாம் நிறைய சப்ஸ்கிரைப் வந்துச்சு. அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாருமே. ஹாய்.
ஹாய்
குறிப்பா அந்த சேனல் வளர்றதுக்கு நம்ம ஜெட்ரா அங்கிள் உதவி புரிந்தாரு. ஜெட்ரா சொல்லுங்க, ஜெட்ரா ஹாய் சொல்லுங்க.
ஜெட்ரா அங்கிளுக்கு ஹாய்.
ஜெட்ரா சேனலுக்கு ஒரு ஹாயா. உதவி செஞ்ச எல்லாருக்கும் ஹாய். பார்த்தா அங்கிளுக்கு ஒரு ஹாய், அவர் தான் எடிட்டரு.
ஓ
பார்த்தா அங்கிளுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
ஹாய். ஓகே, இன்னும் யாரும் சொல்லவே தெரியல. இதுக்கு உருவாக்குறதுக்கு உறுதுணையா இருந்தா சந்தியாவுக்கு ஹாய் சொல்லுங்க. அம்மாவுக்கு, ஆண்ட்ரியா, மோனிகாவுக்கு ஹாய் சொல்லுங்க எல்லாருமே.
ஹாய் ஹாய்.
அதே மாதிரி எல்லாருமே வந்து இந்த கூல் மாமா சேனல் வந்து பல லட்சம் சப்ஸ்கிரைபர் தொடரணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கேட்க வெட்டலாமா? எங்க யார் கேக் வெட்ட போறா?
வாங்க எல்லாம் சேர்ந்தா.
ஆ ஓகே, வெட்டுங்க வெட்டுங்க.
எல்லாரும் சேர்ந்து பலூன் அடிக்க போறோம்.
வெட்டுங்க, வாங்க, வெட்டுங்க வாங்க, வெட்டுங்க.
இருங்க இருங்க,
டேய் அப்பா, மணி பயங்கரமா வெட்டான்டா.
ஈரமா இருக்கு.
வெட்டுங்க பாப்போம். வா அவனே வா.
நீங்க கேப்டன், எல்லாருமே கேப்டன்.
Happy 1 lakh subscriber.
அது பல லட்சமா மாறணும், பல லட்சமா மாறணும்னு சொல்லிட்டு வெட்டுங்கடா தம்பிகளா.
பல லட்சமா மாறணும்.
அப்படியே இருங்க.
அதான் மண்டையில போட்டேன். இன்னும் வலி இல்லைங்கம்மாடா.
இந்தா பிடிச்சுக்க பிடிச்சுக்க பிடிச்சுக்க. இந்தாடா அப்பா.
நம்ம சேனலோட டைரக்டர் ப்ரொடியூசரான நம்ம அங்கிளுக்கு மொத வாய்.
ஆ
நானும் அதுதான் கொடுப்பேன்.
மோனி கொடு, அக்கா கொடு.
இதுதான் கொடுப்பேன்.
வா மகா, அப்படி சாப்பிடு, மகா சாப்பிடு. வேட்டா அப்படி தம்பி.
எல்லாருக்கும் அப்படியே கொடுத்துருங்க. போட்டுருங்க அப்படியே.
அவ தம்பி சாப்பிடு, பிடிச்சிக்க அப்படியா. மோனி இருக்கா? வாடா தம்பி, புடா புடா. ஆ புடி, இந்த அப்படியே அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே சாப்பிடு.
இவனுக்கு சாய்க்கு கொடுத்துருங்க.
தூங்க வட்ட மனசு பாரு.
சாய்க்கு கொடுக்கல.
யாரு?
சாய்க்கு
சாமி ஒளிஞ்சிட்டு இருக்கான்.
வாடா சாய். ஓகே
எனக்கு ஒரு பீஸ் எனக்கு தரவில்லை, நான் உங்களுக்கு ஊட்டிட்டேன்.
ஓகே, அவ தரேன்டா, உனக்கு தான்டா. நம்ம தனுஷு. ஆ சாப்பிடுங்க எல்லாருமே. வந்து கூல் மாமா சேனல் வந்து பெரிய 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 வீடியோலாம் போடுவோம், அதெல்லாம் பாருங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
இன்னும் எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு முறை நம்ம 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கொடுத்த எல்லாருக்குமே ஒரு வாழ்த்து சொல்லலாமா?
Thanks for subscriber.
Thanks for 1 lakh subscriber.